ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரைடு வந்துட்டு மேட்டூர் போயிட்டு மேட்டூர்லேருந்து அப்படியே அந்தியூர் போகிறதா ஒரு பிளானில் இருக்கேன். அதனால் இப்போ நான் இருக்கிற இடம் வந்து காக்காபாளையம். இப்போ ரைட்டில் திரும்ப போகிறேன். கொங்கணாபுரம், எடப்பாடி போய் அப்படியே மேட்டூர், கொளத்தூர் போய் கொளத்தூர்லேருந்து அப்படியே அந்தியூர் வரட்டுப்பள்ளம் போகலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். வாங்க, ஒவ்வொரு இடமா அப்படியே போய்கிட்டே பேசலாம். இங்கே பார்த்தீங்களா, ட்ரெய்லர் போட்டி வந்துட்டு டபுள் ட்ரெய்லர் போட்டு சரியான போக்கு போய்கிட்டு இருக்கு. மகாராஷ்டிரா ரிஜிஸ்ட்ரேஷன். நான் இப்போ அந்த கொங்கணாபுரம் பாலத்துக்கு அடியில் அப்படியே ரைட் சைடு திரும்பிட்டேன். பாலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பெரிய பாலம். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. அப்படியே நல்லா பந்தல் போட்ட மாதிரி ஒரு மீட்டிங் பிளேஸ் மாதிரி இருக்குது. அடியில் எவ்வளோ பைக்லாம் பார்க் பண்ணிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது பூலாம்பட்டியில் வந்துட்டு அந்த பேரேஜு, இதை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் மேட்டூர் போக போகிறேன். அப்படியே நம்ம இப்போ மேட்டூருக்கு வந்துட்டோம். மேட்டூர் இன்னும் டவுனுக்கு போகல. இது ஒரு வீடியோ. நான் இப்போ மேட்டூர்லேருந்து கொளத்தூர் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேட்டூரில் தேக்கம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வழியில் பாருங்கள், இந்த எண்டு வரைக்கும் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த பகுதி பூரா பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியாக இருக்கும். தண்ணி இல்லாதனால இவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்துடுச்சுன்னா மறுபடியும் விவசாயம் பூரா எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. டேம் கட்டினதுலேருந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு.